இன்னமும் நமக்கு மங்களகரமான விஷயங்கள் நடக்கவே இல்லை. அப்ப வீட்டுக்குள்ள நமக்கு தெரியாம யார் இருக்காங்க, யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, இது எல்லாமே இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ளது. உங்க வாழ்க்கையில பல முயற்சிகள் செய்தும் தோல்விகள் மட்டும்தான் வருது. ஸோ துன்பம் நிரந்தரமா இருக்குது, இன்பம் வந்த செகண்டில் போயிடுது. ஆனா துன்பம் மட்டும் நிரந்தரமா இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்? காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா தானே துன்பத்தை ஒரு செகண்டை வச்சுட்டு இன்பத்தை முழுசா வச்சுக்கலான்னு தோணும். அப்ப அந்த காரணத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதற்கு உரிய ஒரு ஆக்ஷனும் இருக்குது. அது மனதளவில் இருக்கணும். அது இருந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கைய வெல்ல மிக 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 சுலபமாகவே இருக்கும். மற்றவங்களால முடியாததை கூட உங்களால ஈஸியா முடிக்க முடியும். ஸோ நம்பிக்கையோட கேளுங்க. ரொம்ப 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 நல்ல விஷயங்கள் நடக்காம இருப்பதற்கு காரணமே இந்த மாதிரியான விஷயங்களால் தான். இதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணி அதை எடுக்க வேண்டிய முடிவை சரியா எடுத்து ஆரம்பிக்க வேண்டியதை உடனே ஆரம்பிச்சிட்டா அடுத்த சில நாட்களில் உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கும். நன்றி சொல்லக்கூடிய மனிதர்களா நீங்கள் மாறுவீர்கள். சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, மற்றவர்களை நாம எப்படி வழி நடத்துகிறோமோ அதே போலதான் மற்றவர்களும் நம்மளை வழி நடத்துவாங்க. வாழ்க்கையில புரிஞ்சிக்க வேண்டிய பக்கங்கள் நிறைய இருக்குது. நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து அவமானப்படுத்துறோம், தொடர்ந்து அடிமைப்படுத்துறோம் அப்படின்னா கவனிக்க வேண்டியது நம்மளுடைய எண்ணங்களை. அந்த எண்ணங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய இடத்தை நாம கவனிக்கணுங்க. மற்றவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய எதிர்பார்க்கிறாங்களோ அதை நாமளும் எதிர்பார்க்கிறோம். ஆனா எதிர்பார்ப்பது தோல்வியில முடியுது. தோல்வி அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு ஒரு நிரந்தரமான எதிரியா கூட அவன் நினைக்கிறான். ஆனா அந்த தோல்விகளும் அவமானங்களும் அவனுடைய எண்ணத்தின் அடிப்படையினாலேயே அவனுக்கு கிடைக்குதுன்றதை மறுக்கிறான். இவன் ஏத்துக்கக்கூடிய விஷயம் அவனுக்கு சார்பானது, ஏத்துக்க முடியாத விஷயம் அவனுக்கு சார்பில்லாததா போகுது.
அவன் எதை முடிவு பண்றானோ அதை உண்மைன்னு நினைக்கிறான், உண்மைன்னு நம்புறான். ஒன்றும் இல்லை, ஒரு மனுஷனை கொலை செய்யறது அப்படின்றது எனக்கு நியாயமா படுதுன்னு ஒரு கொலை பண்ணா அதை ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாது. அதுக்கு தான் சட்டம், அதுக்கு தான் எல்லாமே இருக்கு. நாம யாருக்கும் எந்த விதமான தீர்ப்பையும் கொடுத்துட முடியாது, எந்த விதமான ஒரு கஷ்டத்தையும் மற்றவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது. உயிரை எடுக்கவும் காடு கூடாது, உயிரை கொல்லவும் கூடாது, அந்த உயிரை துன்புறுத்தவும் கூடாது. அதுக்கு தான் கடவுள் அப்படின்ற ஒரு நீதிபதி இருக்காரு, கடவுள்ன்ற வக்கீலும் இருக்காரு. ஸோ அவங்க கணக்கு ரொம்ப துல்லியமான கணக்கு. அநியாயமா கடவுள் யாருக்கும் தீர்ப்பு கொடுக்க மாட்டார். அப்போ நாம அவருடைய தீர்ப்பினால தண்டனையை ஏத்துக்கிறோம்னா அப்ப அந்த தண்டனை நியாயமானதா தான் இருக்குது. அநியாயத்துக்கு உரிய தண்டனைன்னு அதை சொல்லவே முடியாது. அது நியாயமானதா தான் இருக்குது, அது கொடுத்துதான் ஆகணும். அப்பதான் அந்த குற்றத்தை குற்றத்துக்கு உண்டான தண்டனையை நம்ம அனுபவிக்கிறது. ரெண்டாவது, அந்த தண்டனை முடியும் போது நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். சிறை கைதி சிறைக்குள்ளதான் அடிமை. வெளியில வந்துட்டான்னா அவன் ஒரு சிறை பறவை. வெளியில வந்தவொடனே அவன் பறவை மாதிரி நல்ல சுதந்திரம் அவனுக்கு இருக்கு. அதே போல நமக்கு கடவுள் அநியாயமா தண்டிக்கிறாரு, என்ன காயப்படுத்துறாரு, கஷ்டப்படுத்துறவங்களை கண்டுக்காம சும்மா விடுறாருன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த நினைப்பு, அந்த எண்ணம் அது இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில உருப்படவே முடியாது. அதை தான் சொன்னேன், எண்ணங்களை கவனிங்க. உங்களை அவமானப்படுத்தினவனுங்கிற தண்டிக்கணும்னு கடவுள்கிட்ட வாதிடக்கூடாது, கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கவும் கூடாது. ஸோ அங்கே இருந்து தான் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த மனுஷன் உங்களை தண்டிக்கிறான்னா இந்த மனுஷன் ஏன் உங்களுக்கு எதிராக செயல்படணும்? அப்போ கடவுள் தான் அந்த மனுஷனையும் படைச்சான். அப்ப கடவுள் எதுக்கு அந்த மனுஷனுக்கு அந்த மாதிரியான குணத்தை கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம செய்த தவறுக்கு ஏற்ற ஒரு மனிதன் நம்மிடம் வந்து நமக்கு கஷ்டத்தையும் அநியாயத்தையும் கொடுக்குறான். புரியுதா உங்களுக்கு? இப்ப இங்க எல்லாமே படைக்கப்பட்ட உயிரினங்கள் எல்லாமே கடவுளால படைக்கப்பட்டதுன்னு நம்ம நம்புறோம். அப்போ நமக்கு எதிரியா இருந்து நம்மளை துன்புறுத்துறவனா கூட கடவுள் தான் படைச்சிருக்காரு. அப்போ அந்த துன்புறுத்துறவனை பண்ண அந்த துன்புறுத்த கூடாதுன்னு கடவுள் ஒரு கட்டளை போட்டா அவன் நிச்சயமா செய்ய மாட்டான். கரெக்டு தானே?
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? என்ன துன்புறுத்துறவனை தண்டியுங்கள் சாயப்பான்னு சொல்றீங்க. ஸோ இந்த எண்ணங்களை வச்சுக்கிட்டு இருக்க இருக்கதான் இங்க பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்குது. ரெண்டு மடங்கு இல்லை, பத்து மடங்கு அதிகரிக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு இங்க பலருக்கு தெரியல. ஸோ அமைதி ஒன்றே வெற்றிக்கு அடிப்படையா அம அமையுது. அமைதி ஒன்றே உங்க வாழ்க்கையில உங்களை புகழையோ உங்க செல்வாக்கையோ உயர வைக்குது. நமக்கு உறவுகள் எந்த மூலமாவது குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆனா குடைச்சல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட நீங்க சண்டை போடும்போது, அவங்க கிட்ட நீங்க வாதிடும் போது அது இன்னமும் அதிகரிக்க தான் போகுது. அந்த கோபமும் பகையும் அடங்க மாட்டேங்குது. அப்ப இயல்பான வெற்றி கூட இங்க கடுமையான வெற்றியா மாத்துது. சில பேருக்கு அப்படியே சொடுக்கு போற நேரத்துல வெற்றி வரும். ஆனா சில பேருக்கு அந்த வெற்றி தள்ளி தள்ளி போகும். வெற்றியே கிடைக்காதா, வெற்றிக்கு பிறந்தவன் நான் இல்லையா, வெற்றி பெறக்கூடிய சந்தோஷத்தை நான் அனுபவிக்க முடியாதா, இது எல்லாமே இங்க நடக்குதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு எதிரான மனிதர்களை நம்ம தண்டிக்கணும்னு நினைக்கும் போதே நம்ம தோத்து போறோம். பட் அதுக்கு பதிலா நமக்கு எதிரானவர்கள் என்னமோ செஞ்சுட்டு போறாங்க, ஓகே இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. அந்த மனசுல நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். குழந்தைங்களுக்கு எங்க பெருசா பிரச்சனை வரல, அவங்க குழந்தையா இருக்கிறதாலன்னு நீங்க ஒரு காரணத்தை சொல்லலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, கள்ளம் கபடம் தெரியாதவர்கள் அவர்கள். அதனாலதான் குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சிரிப்பு இருக்குது. நம்ம வீட்டை கூட கெஸ்ட்டுங்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து அந்த குழந்தை அவ்வளோ அழகு. அழகுன்றது மீன்ஸ் வந்து கேரக்டர்ஸ். நான் அந்த பியூட்டி கான்சியஸை பேஸ் பண்ணி சொல்லலை, கேரக்டர்ஸ். அந்த குழந்தையோட சிரிப்பு ஏன் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாது. அதனால கடவுள் எல்லாவற்றையும் கொடுக்கிறாரு, அதிகமாகவே கொடுக்கிறாரு, கூடுதலாகவே கொடுக்கிறாரு. அப்ப வளர வளரதான் குழந்தைங்க வந்து பெரிய மனுஷங்க ஆகுறாங்க. பெரிய மனுஷன் ஆகும்போது இவன் வேண்டப்பட்டவன், இவன் வேண்டப்படாதவன். வேண்டப்பட்டவன் நல்லா இருக்கணும், வேண்டப்படாதவன் நல்லா இருக்கவே கூடாது. ஆனா வேண்டப்பட்டவன் தான் வேண்டப்படாதவனா மாறுறான். அப்போ முன்னாடி ஒரு பிரேயர் எப்படி இருந்தது, அவனுக்காக இருந்தது. இப்போ இருக்கிற பிரேயர் அவனுக்கு எதிராக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி மனநிலைகள் இருக்கிற வரைக்கும் நாம் சரியான வாழ்க்கையை வாழ முடியாமல் போயிடும். நான் சொல்றது சரியான வாழ்க்கைன்னா இங்கே என்னன்னா பேலன்ஸ் பண்ணி இருக்கக்கூடியது. அதாவது இன்பம் பாதி துன்பம் பாதி இருந்தால் கூட வாழ்ந்துடலாம். ஆனால் துன்பமே அதிகரிக்குது, இன்பன்றது வந்து வந்து போகுது. துன்பன்றது நிரந்தரமா நிற்குது, இன்பன்றது வருது, வந்த அடுத்த செகண்ட் போகுது, துன்பம் வந்துடுது. ஸோ சிலது நிரந்தரமான துன்பமும் இருக்குது. அப்போ அந்த வெற்றி மட்டும் ஏன் நம்ம தக்க வச்சுக்க முடியல, ஏன் தொடர் தோல்விகள் வருதுன்னா அதுக்கு காரணமாக அமைவது நம்மளுடைய எண்ணங்கள். நம்மளுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனுஷனை நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையை கடவுள் இங்கே கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஆணவமும் அகங்காரமும் இருக்கிறவனை கூட கடவுள் வெறுக்கிறாரு. ஆணவம், அகங்காரம், அக்கிரமம், அதர்மம் இது இந்த வழியில போறவங்களை கடவுள் மிகவும் தண்டிக்கிறார். அவங்களோட வாழ்க்கையை இன்னும் அதிகப்படுத்துறாரு, ஆயுள் நாட்களை பெருக்கிறாரு. எதுக்காக? சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக இல்லை, துன்பத்தை கொடுக்கறதுக்காக. அந்த துன்பத்திலேயே நீ நின்று கடைசி வரைக்கும் அந்த துன்பத்திலே நீ மாட்டி முழிச்சு சித்திரவதையை அனுபவிச்சு இந்த உயிரை விடணும்னு அவரோட கணக்கு. அதே போல இன்னும் சில பேரோட ஆயுட்காலத்தை இன்னும் நீட்டிக்கிறார். ஏன் தெரியுமா? உன்னால பத்து குடும்பம், உன்னால இருபது குடும்பம், உன்னால முப்பது குடும்பம் வாழுது, உன்னால பல விஷயங்கள் மற்றவங்களுக்கு பயனுள்ளதா இருக்குது அப்படின்றதுக்காக. ஸோ ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இவனுக்கு ஆயுள் நாட்களை பெருக்கிறது, இவன் இன்னமும் துன்பத்துல சிக்கணும்னு. ஆனா இவனுக்கு ஆயுள் நாட்களை பெருக்கிறது இன்னமும் சந்தோஷமா வாழு. உனக்கு பத்து பேருக்கு நீ நன்மை செய்யறன்னா உன்னை நான் முடிக்க வேண்டிய விஷயத்த கூட எக்ஸ்டெண்ட் பண்றேன், அதாவது உன்னோட விதியை கூட நான் எக்ஸ்டெண்ட் பண்றேன். ஸோ நிறைய நடக்குது. தொண்ணூத்தி ஏழு வயசு பெரியவர் கடைசி டைம் வரைக்கும் கண்ணாடி போடாம குச்சியை வச்சு நடக்காம இறந்து போனாருன்னா நம்ப முடியுதா உங்களால? அந்த மனுஷனுடைய வாழ்க்கை பின்னணியில பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க மனைவி இறந்து போறாங்க. ஸோ எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன், மனைவி இறந்துட்டாங்கன்னா ஆண்களால வாழ முடியாது. அது வயதான காலத்துல ரொம்ப கஷ்டம். அந்த தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தேழு வயசுலையும் தன்னுடைய துணிகளை தானே துவைச்சு, ஒரு சுகர் கிடையாது, ஒரு பிபி கிடையாது, கரெக்டான அளவில் ஃபுட்டு, விடிய காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம், யோகா, மெடிடேஷன், யாரையும் வெறுக்காத குணம், எல்லாருக்கிட்டையும் அன்பா பண்பா பாசமா பேசக்கூடிய குணம், இத்தனை குணங்களும் தொண்ணூத்தி ஆறு வயசு வரைக்கும் இருந்திருக்கு.
ஒரு பெரிய ஒரு கண்டத்துல இருந்து கடவுள் தான் காப்பாத்துனாங்கன்னு அந்த குடும்பமே சொல்றாங்க. என்ப ஒரு அறுபது அறுபது அறுபத்தஞ்சு வயசுலயே ஒரு பெரிய கண்டம், அந்த கண்டத்தை தாண்டவே முடியாதுன்னு சொல்லி ஜாதகம் பார்க்குறவங்க அறுபத்தஞ்சு தாங்க இவரோட வாழ்க்கைன்னு. அறுபத்தஞ்சுல ஒரு பெரிய கண்டம், அந்த கண்டத்துல இருந்து கடவுள் தான் காப்பாத்தி எப்போ தொண்ணூத்தி நாலு, இன்னும் எவ்வளோ முப்பது வருஷம் வாழ வச்சிருக்காரு. இதுல ஏன் நடக்குதுன்னா, நல்ல உள்ளங்களை கடவுள் இன்னமும் அதிக ஆயுட்காலத்தை கொடுக்குறாரு. சந்தோஷமா வாழணும்னு. நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு தூங்குனவர் அடுத்த நாள் காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கல, ஆறு மணிக்கு பார்த்துருக்காங்க. கதவு வந்து சும்மா லாக்கெல்லாம் பண்ண மாட்டோம், சும்மா மூடிதான் இருப்பார் அவரோட ரூம்ல. பார்த்தா ஆழ்ந்த நித்திரை, பல்ஸ் போயிடுச்சு. உண்மையிலே சொல்றேன், கொடுத்து வச்சிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். அப்போ அந்த எண்ணங்கள் எவ்வளவு புனிதமா இருக்குது. அவர் வாழ்க்கையில கஷ்டங்கள் அப்படின்றத ஆரம்பத்துல தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் மெல்ல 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 குடும்பத்தை கொண்டு வந்தாரு. அவருடைய சன்னை வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்குனாரு. அவருடைய மகனுக்கு வயது அறுபது, சாரி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு, இன்னும் சர்வீஸ்ல இருக்காங்க. அவருடைய பையன் வந்து நார்த்ஸ்ல கலெக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கிட்ட பேசும்போது அவ்வளவு ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு மரியாதை. ஸோ இது மாதிரி பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்கள எப்படி பார்ப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பண்பு எங்கேருந்து வந்ததுன்னா அந்த பெரியவர்கிட்ட இருந்து வந்தது. அந்த பெரியவர்கிட்ட இருந்து இருக்கிற பண்பு அவரோட மகனுக்கு வந்தது. அவர் மகன்கிட்ட இருந்து வந்த பண்பு அவருடைய மகன்கிட்ட வந்தது. ஸோ இப்படி தலைமுறை தலைமுறையா ஒரு அன்பையும் பண்பையும் ஒழுக்கத்தையும் மெயின்டைன் பண்றதுன்றது எத்தனை குடும்பத்துல நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப அந்த எண்ணங்களுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருந்துச்சுன்னா ஒரு குடும்பத்தை தொடர்ந்து நல்ல முறையில வாழ வைக்க முடியும். ஸோ கடவுள் தான் அந்த எண்ணங்களை உருவாக்குறதுன்றதை தாண்டி மனிதன் எந்த வழியில போறானோ அந்த வழியில கடவுள் அவனுக்கு அதே வழியில கொடுக்கிறார். மனுஷ தீய சக்திக்கு அடிமையா இருந்தானா அவனுக்கு சாத்தான வழி அனுப்புறாரு. மனுஷன் நல்ல விஷயத்த செய்யறானா அவனுக்கு நல்ல கடவுள் சக்தி, நல்ல பவர்ஃபுல் சக்தி, நல்லது செய்யக்கூடிய சக்தியை அனுப்புறார். அதாவது தேவ தூதுவர்கள்னு சொல்லுவோம். அந்த தேவ தூதுவர்கள் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பெரியவரை கவனிச்சதால தான் அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அளவுள்ள மிராக்கல்ஸ் இருந்தது. ஸோ தேவ தூதுவர்கள் தான் அவருக்கு ப்ரொடெக்ஷனா இருந்தாங்க. தேவ தூதுவர்கள், ரைட்டா?
அப்ப நமக்கு அந்த தேவ தூதுவர்கள் இருக்கிறாங்களா இல்லையான்றது நம்மளுடைய எண்ணங்களின் தாக்கத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தவன் வாழக்கூடாதுன்னா அங்க தேவ தூதுவர்கள் இல்லை, சாத்தான் கூட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கு எதிரானவன் அழியணும், நடுத்தருவில் நிற்கணும் அப்படின்னா தேவ தூதுவர்கள் இல்லை, சாத்தான்களின் கூட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். என்னால முடியலையே, கடவுள் என்னை இப்படி மோசமா தண்டிக்கிறாரே அப்படின்னா அங்க தேவ தூதுவர்கள் இல்லை, சாத்தான்கள் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போ உங்க கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க பேசுறதை நீங்க கேட்குறீங்க. அப்போ உங்க கூட யாரு இருக்கிறாங்கன்னா கண்ணுக்கு தெரியாதவர்கள், ஒன்று சாத்தான்கள் கூட்டமா இருக்கணும், இல்ல தேவ தூதுவர்களோட கூட்டமா இருக்கணும். இந்த ரெண்டு கூட்டத்துல ஏதோ ஒரு மனுஷனுடைய விஷயங்கள் தான் இங்க இருக்கும். அது எந்த விஷயமா இருக்கணுன்றத நீங்க முடிவு பண்ணுங்க. இப்ப தேவ தூதுவர்கள் இருக்கணும்னா எண்ணங்களை உறுதிப்படுத்துங்க. இப்பயும் ஒன்றும் இல்லை, ஆனா இது ரொம்ப சேலஞ்ச், ரொம்ப ஜாஸ்தி. இதுல மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை தாண்டின உணவு கட்டுப்பாடு இங்க மிக அவசியம். உங்களுக்கு ஒரு விதமான ஒரு ஆக்ரோஷம்லாம் இருக்குதுன்னா சாத்வீகமான ஃபுட்டுகளை எடுங்க, சாத்வீகமான சாப்பாடுகளை எடுங்க. அதிக காரம் வேண்டாம், அதிக உப்பு வேண்டாம். இது மாதிரியான விஷயங்கள், சிக்கன் மட்டன்ஸ் எல்லாத்தையும் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்படியே சிக்கன் மட்டன் உடம்புக்கு ஹெல்த்தி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதை வந்து காரம் சாரம்லாம் இல்லாமல் அளவாக எடுத்துக்கோங்க, தப்பே இல்லை. அதிகமாக மீன் சாப்பிடுங்க. மீன் சாப்பிடும்போது அந்த வெறித்தனம்லாம் இருக்காது. அந்த சிக்கன் மட்டன் இது மாதிரி மனுஷங்கள் வளர்க்கக்கூடியதை நாம் உண்ணும் போது தான் அந்த கேரக்டர்ஸ் எந்த மனுஷன் கூட அந்த கோழியோ அந்த ஆடோ இருந்துச்சுன்னா அந்த மனுஷனுடைய கேரக்டர்ஸ் உங்ககிட்ட வரும். ஓகேவா? இது ரொம்ப துல்லியமானது. தாட்ஸ் அப்படின்றது ரொம்ப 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 துல்லியமானது. ஸோ அதை நம்ம உறுதிப்படுத்தினாதான் அதில் இருந்து ஒரு செயல் வடிவத்தை நம்ம கொடுக்க முடியும். ஸோ இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. எண்ணங்களை திருப்தியான முறையில் வச்சுக்கோங்க. உங்க கூட தேவ தூதுவர்கள் இருக்கணுமா இல்லை சாத்தான்கள் கூட்டம் இருக்கணுமா அப்படின்றத நீங்க உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். பலர் வந்து என்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான், என் வாழ்க்கையில மட்டும் அந்த ஒரு நல்ல தருணமே எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு. அப்போ இந்த விஷயத்த உங்க மனசளவுல வச்சு அதுக்கு ஒரு ஆக்ஷன் கொடுங்க.
மனசளவில் ஒரு ஆக்ஷன், ரைட்டா? நான் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் உங்களுக்கு தேவ தூதுவர்கள் உங்களிடம் இருப்பார்கள்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதை கற்பனை பண்ணுங்க. அதுக்கு உயிர் கொடுங்க. அந்த கற்பனைக்கு என்ன கொடுக்கணும்? உயிர் கொடுக்கணும். அப்போ அது உயிர் கொடுக்கும்போது அதை வீழ்த்தவே முடியாது. உயிர் இல்லாததை வீழ்த்திடலாம். ஒரு பாம்பு இருக்குதுன்னா அந்த பாம்பை வந்து யாராவது அடிச்சாங்கன்னா தான் அது செத்து போனால் தான் நம்ம கூட இருப்போம், கூட நிற்போம். அந்த பாம்பு சாகிற வரைக்கும் நம்ம அது கூட இருக்க மாட்டோம். கரெக்டு தானே? அந்த பாம்பு சாகிற வரைக்கும் நம்ம அது கூட இருக்கவே மாட்டோம். ஏன்னா அது உயிரோட இருக்குது. அது உயிரோட இருக்கிற வரைக்கும் வீழ்த்த முடியாது. அதுபோல நம்ம கற்பனைகள் கற்பனையாகவே இருக்கக்கூடாது. அந்த கற்பனைகளுக்கு உயிர் கொடுக்கணும். உயிர் கொடுக்கும் போதுதான் அது முழு செயல் வடிவம் கொடுக்கும். கரெக்டா? ஸோ இதை திரும்ப திரும்ப நினைக்கணும். ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம் செய்யறோம் அப்படின்னா நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அதை வந்து உயிர் கொடுக்கணும், கற்பனையை உருவாக்கணும், ஆசையை உருவாக்கணும். மனுஷன் முதல்ல ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்டது தொடர்ந்து ஆசைப்பட ஆசைப்பட தான் அதை அடையணும்னு நினைக்கிறான். எடுத்தவொடனே அவன் அடையணும்னு நினைக்கல. யா எதா இருக்கட்டும், அவன் முதல்ல ஆசைப்பட கத்துக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆசையை வளர்க்குறான். அது வந்து பெருசாயிடுது. அந்த ஆசையை அழிக்கவே முடியாத மாதிரி போயிடுது. அதுக்கப்புறம் அவனுக்குள்ள ஒரு வெறி ஏறுது, அதை அடைஞ்சே தீரணும்னு. அதனாலதான் இன்னைக்கு வன்முறைகள் வன்முறைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. வன்முறைகளுக்கு காரணமே அது எதுவா இருக்கட்டும், அந்த ஆசைகளை வந்து கட்டுப்படுத்தவோ அழிக்கவோ முடியல. அது ஒரு எல்லையை தாண்டி போகும்போது அடைஞ்சே தீரணுன்ற ஒரு வெறி ஆகுது. அந்த வெறி அந்த மனுஷனுக்கு சைக்கோவா மாறுது. அந்த வெறி அந்த மனுஷனுக்கு என்னவா மாறுது? சைக்கோவா மாறுது. அப்போ நிறைய பேரோட வாழ்க்கையில அப்படிதான் நல்ல பக்காவான பர்சன்ஸா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ள ஒரு கருப்பு முகம் இருக்கும், ஒரு முகமுடி இருக்கும். வெளியில இருக்கிறவன் மனுஷன் வந்து பார்த்தா பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா எக்ஸலண்டா ரொம்ப வந்து தேஜஸ் இருக்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனா அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த முகம் எப்படிப்பட்டது, எதனால மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது அப்படின்னு. ஆனா நீ வெளி தோற்றத்தை வச்சு நிறைய பேர் வந்து ஓகே இவர் நல்லவர் அப்படின்னு சொல்றோம். ஆனா வெளி தோற்றத்தை பார்க்கிறவங்களுக்கு அந்த ஏமாற்றம் நிச்சயமா இருக்கும். என்னால ஈஸியா கெஸ் பண்ண முடியும். சில பேர் வந்து என்னதான் அவங்க வெளி தோற்றத்துல ஒரு நல்ல வேஷத்தை கொடுத்தாலும் அவங்களுடைய உள் தோற்றம் அப்படின்றது சாயப்பா ஏதோ ஒரு வகையில எனக்கு தெளிவுபடுத்திட்டு தான் இருக்காரு. அதனாலதான் எந்த இடத்துலையும் நான் போய் மாட்டிக்கிறது இல்லை. ஸோ அதே தான் உங்களுக்கும் சொல்றேன், எங்கேயுமே வலுக்கட்டாயமா நம்ம மாட்டிக்க கூடாது. அப்போ நம்ம எண்ணங்களும் அதற்கு காரணமா இருக்கு. ஏன்னா ஆசைன்றது எண்ணங்கள் மூலமா உருவாகிறது தானே.
ஸோ இதை எல்லாத்தையும் யோசித்து தீர்க்கமாக முடிவெடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நம்ம இத்தனை விஷயங்கள் செஞ்சதால தான் நம்ம வாழ்க்கை இவ்வளவு பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டட் ஆகுச்சா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு புரிதலும் உங்களுக்குள்ள வந்து சேரும். இதை புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.